மனோஜை தொடர்ந்து திமுகவில் இணைந்த vaithiyalingam, எடப்பாடிக்கு விழுந்த அடுத்த இடி. அதாவது மனோஜ் பாண்டியனை தொடர்ந்து வைத்தியலிங்கமும் திமுகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இபிஎஸ் அணி, ஓபிஎஸ் அணி என இரண்டு அணிகள் உருவானது. இருதரப்புக்கும் இடையே மோதல் போக்கு நீடித்து வந்த நிலையில் அது உச்சநீதிமன்றம் வரை சென்று இறுதியாக கட்சி எடப்பாடி பழனிசாமி வசமானது. இது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து அதிமுக உரிமை மீட்பு குழுவை உருவாக்கி ஓ பன்னீர்செல்வத்துடன் vaithiyalingam, வெல்லமண்டி நடராஜன், கூப்பா கிருஷ்ணன், மனோஜ் பாண்டியன், பெங்களூர் புகழேந்தி உள்ளிட்ட சிலர் கைகோர்த்து பயணித்தனர். இதில் இருந்த அனைவரும் vaithiyalingam தவிர ஓபிஎஸ்ஸிடம் விலகினர். அதிமுகவை ஒன்றிணைக்க தான் பாடுபடுவதாக தன்னை காட்டிக்கொண்ட ஓ பன்னீர்செல்வம் என்டிஏ கூட்டணியில் விலகி திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுவதே இவர்களின் விலகலுக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் சபாநாயகர் பி எச் பாண்டியனின் மகனான மனோஜ் பாண்டியன் இன்று காலை திமுகவில் இணைந்தது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை புகழ்ந்து பேசிய மனோஜ் பாண்டியன், இன்றைய காலகட்டத்தில் திராவிட கொள்கைகளை முழுமையாக பாதுகாக்கிற ஒரு தலைவராகவும், தமிழக உரிமைகளுக்காக போராடுகிற ஒரு தலைவராகவும், தமிழகத்தின் உரிமைகளை எங்கும் அடகு வைக்காத தலைவராகவும், எந்த சூழலிலும் தான் எடுக்கும் முயற்சிகளை எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கி சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு தலைவராக முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளார் என்றும், இதன் காரணமாகவே திமுகவில் தான் இணைந்ததாகவும் கூறினார். ஆனால் பசும்பொன்னில் சசிகலாவை ஓ பன்னீர்செல்வம் சந்தித்ததே மனோஜ் பாண்டியன் முடிவுக்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. இதனிடையே ஆலங்குளம் தொகுதி எம்எல்ஏ பதவியையும் மனோஜ் பாண்டியன் ராஜினாமா செய்தார். அவர் தனது ராஜினாமா கடிதத்தை சபாநாயகர் அப்பாவுவிடம் வழங்கினார். ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் விலகியதைத் தொடர்ந்து ஓபிஎஸ் அணியின் நன்கு தெரிந்த முகமாக இருப்பவர் vaithiyalingam மட்டுமே. இவரும் அதிருப்தியில் இருப்பதாகவே அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. என்டிஏ கூட்டணியில் இருந்து விலகியது, தினகரன் சசிகலாவுடன் சந்திப்பு என ஓபிஎஸ் இருப்பதால் இனி அவருடன் இருப்பது எதிர்காலத்தில் தம்மை எங்கு போய் கொண்டு சேர்க்கும் என்று vaithiyalingam எண்ணுவதாக சொல்லப்படுகிறது. அதனால் அரசியலில் தன்னை நிலைநாட்டிக் கொள்ள தீவிர திராவிட சிந்தனை கொண்ட திமுகவுடன் vaithiyalingam சேர வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது.
மனோஜ் பாண்டியன் போல் இவரும் விரைவில் சேருவதற்கான வாய்ப்புள்ளதாகவும் கூறுகின்றனர். மேலும் ஒரத்தநாடில் திமுகவின் ராமச்சந்திரன் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வைத்தியலிங்கத்தை தோற்கடித்தார். அதன் பிறகு அந்த தொகுதியில் vaithiyalingam வென்றார். தற்போது அங்கு ராமச்சந்திரனின் மவுசு குறைந்துள்ளதால் திமுகவில் இணைந்து மீண்டும் அந்த தொகுதியை கைப்பற்ற முயற்சியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழக அரசியலில் அதிகமாக கேட்கப்பட்ட கேள்வி என்னவென்றால், சசிகலா, தினகரன், ஓ பி எஸ், செங்கோட்டையன் ஆகியோர் அதிமுகவில் இல்லாதது எடப்பாடி பழனிசாமிக்கு பாதிப்பா என்றதற்கு அரசியல் விமர்சகர் திரிசக்தி சுந்தரராமன் அளித்த பதில் தெளிவானது. யூடியூப் பேட்டியில் அவர் கூறியதாவது, இந்த நால்வருக்கும் பெரிய வாக்கு வங்கி கிடையாது. இவர்களை பற்றி டெல்லி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இவர்களுக்கு இவர்களுக்கு பியூஸ் தான் கிடையாது. ஒருவருக்கு வாக்கு வங்கி இருந்தால்தான் அந்த பியூஸை பிடுங்கினால் admk பக்கம் வாக்கு திரும்பும். ஆனால் இந்த நால்வரில் யாருக்கும் அப்படி ஒரு வாக்கு வங்கி இல்லை. டிடிவி தினகரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்கு வங்கி ரெண்டு பர்சன்டேஜ் இருந்தது. இப்போது அது குறைந்திருக்கலாம். காரணம் தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சியின் எழுச்சி. திரிசக்தி சுந்தரராமன் கூறுவதில் முக்கிய அம்சம் சசிகலா, தினகரன், ஓ பி எஸ், செங்கோட்டையன் ஆகியோரால் முக்குலத்தோர் வாக்கில் சிறு தாக்கம் ஏற்படலாம். ஆனால் admk பாஜக கூட்டணிக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் அவர்களின் அரசியல் நடவடிக்கைகள் மறைமுகமாக திமுகவுக்கு உதவியாக அமையக்கூடும். இவர்கள் தாங்கள் சொந்த நலனுக்காக செய்கிறார்கள். ஆனால் அதன் விளைவு திமுகவுக்கு சாதகமாகும். அதற்காக திமுக இவங்க கையை பிடிச்சு நடந்தது என்று அர்த்தமில்லை என்று அவர் விளக்கம் அளித்தார். சசிகலா குறித்து அவர் சொன்னது, சசிகலா இன்னும் தன்னை கிங் மேக்கர் அல்லது குயின் என்று நினைத்து இருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஒன்றிணைந்த admk சாத்தியமில்லை. அதேபோல் ஓ பி எஸ் பற்றி அவருடன் vaithiyalingam மாதிரி சிலர்தான் இருக்கிறார்கள். அதே சமயம் செங்கோட்டையனின் வாக்கு வங்கியும் தெளிவாக தெரியவில்லை. இதனுடன் தற்போது ஒரு புதிய தகவலாக தமிழக அரசு உளவுத்துறை வழியாக தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி நிலவரத்தை கண்காணிக்க துவங்கி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதற்கு காரணம் தவெகவும் நாம் தமிழரும் தற்போது நடுநிலை மற்றும் இளம் வாக்காளர்களுக்கிடையே ஒரு நிலையான ஆதரவை உருவாக்கி வருகிறார்கள். இது திமுக கூட்டணிக்கு சவாலாக மாறக்கூடும் என்பதால் அரசு இதை நெருக்கமாக கவனிக்கிறது என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றனர். சசிகலா, தினகரன், ஓ பி எஸ், செங்கோட்டையன் ஆகியோரின் வாக்கு தாக்கம் சிறிதளவில்தான். எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் இவர்களின் அரசியல் நகர்வுகள் திமுகவுக்கு மறைமுக பலன் தரக்கூடும்.
தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை அரசு தற்போது தீவிரமாக கவனித்து வருகிறது. இந்த சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தலுக்கான அரசியல் சதுரங்கம் இன்னும் ஆரம்ப கட்டத்தில்தான் இருக்கிறது. அடுத்த சில மாதங்கள் அரசியலில் பெரிய அதிர்வுகளுக்கான அடித்தளமாக இருக்கலாம். மேலும் admk பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி வந்ததும் கட்சியின் முன்னணி தலைவர்களாக இருந்தவர்கள் பலர் நீக்கப்பட்டும் திமுகவில் இணைந்தும் உள்ளனர். இந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் தமிழக சட்டசபை தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். admk பாஜக கூட்டணி சேர்ந்தது முதல் அந்த அதிமுகவில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இதனால் அதிருப்தியாளர்கள் திமுகவுக்கு தாவி வருகிறார்கள். அந்த வகையில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டு ஓபிஎஸ் ஆதரவாளரான இருந்து வரும் மனோஜ் பாண்டியன் ஆலங்குளம் எம்எல்ஏ அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து இணைந்தார். வேறொரு இயக்கத்தை நம்பி அந்த இயக்கத்தின் சொல்படிதான் நடக்கிற துர்பாக்கியமான காலம்தான் தற்போது அதிமுகவில் இருக்கிறது. உழைப்பே அங்கீகாரம் தராத உழைப்பு வேண்டாம் என ஒவ்வொரு தொண்டரையும் விரட்டக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன என கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைவோருக்கு திமுக நல்ல பதவிகளை வாரி வழங்குகிறது. அதுபோல் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் யார் என்பதை பார்க்கலாம். Sasikala, T T V Dhinakaran, O Panneerselvam, K C Palaniswami, Vaithiyalingam, J C D Prabhakar, Pugazhendhi, O P Ravindranath, Manoj Pandian, Panruti Ramachandran, Anwar Raja, Marudhu Azhaguraj, Sengottaiyan, Vellamandi Natarajan உள்ளிட்டோர் வரிசையில் ஆவர். இந்த நிலையில் திமுகவில் இணைந்தவர்களின் பட்டியலை கவனித்த பழனிசாமி பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.